நமோராகி. ஐயம் கிளிமன தொண்டர் போற்ற அரியபச்சை மையம் கருணை வழிந்தோடும் விழியும் மலர்கையும் பிரம்பும் கபாலமும் வையகம் துதிக்க வருவாள் வாராஹி மலர்கொடியே. அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களே, வாராகியின் உபாசகர்களே, அன்னை வாராகியின் பக்தர்களே, அம்பாளை தாயாக கருதக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு செய்தி. மாதத்திற்கு இருமுறை வளர்பிறை தேய்முறை சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் என்று இருமுறை வரும். ஆக ஒரு வருடத்திற்கு சராசரியாக நமக்கு 24 பஞ்சமி வரும். ஒரு மனிதர் 24 பஞ்சமிக்கு சென்று வாராகிக்கு பூஜை செய்து வாராகிக்கு உண்டான பூஜைகள் உபகாரங்கள்லாம் செய்து ஜபம் செய்தால் என்ன ஒரு பலனோ அதை ஒரே ஒரு 9 நாட்களிலே நாம் பெற முடியும் என்றால் நிச்சயமாக பெற முடியும். அதற்கான வழிதான் அன்னை வாராகியின் ஆஷாட நவராத்திரி. இந்த நவராத்திரியிலே முதல் நாள் அன்னை வாராகிக்கு லகுவாராகி, இரண்டாம் நாள் சொப்னவாராகி, மூன்றாம் நாள் திரிஸ்கரணி, நான்காம் நாள் அஸ்வாரூடா, ஐந்தாம் நாள் சம்பத்கரி, ஆறாம் நாள் தூம்ராவராகி, ஏழாம் நாள் மகிஷாரூட வாராகி, எட்டாம் நாள் ஸ்தம்பினி வாராகி, ஒன்பதாம் நாள் மகாவராகி, 10ஆம் நாள் உம்மத்த வாராகி, உம்மத்த பைரவர் திருக்கல்யாணம் என்று நாள் ஒரு அலங்காரம், நாள் ஒரு ஹோமம், நாள் ஒரு தேவியின் பூஜைகள். இது மட்டுமல்லாமல் வாராகியின் யந்திர பூஜை, ஆவரண பூஜைகள் எல்லாம் அனைத்தும் நடைபெற இருக்கிறது. இதெல்லாம் எங்கு நடைபெற இருக்கிறதுனா நமது மரகத கோட்டை மகாவராகி பீடையிலே மாலை 3 மணி அளவிலே கோபூஜையில் ஆரம்பித்து வாராகியின் யந்திர பூஜை, ஆவரண பூஜை, அது மட்டுமல்லாமல் சகஸ்ரநாம அர்ச்சனைகள், ஹோமங்கள் நடைபெற்று அம்பாள் தினம் தினம் ஒவ்வொரு நாள் அந்தந்த ஹோமங்களுக்கு உண்டான தேவதைகளாக சொல்லப்படக்கூடிய 64 வாராகியின் அம்சம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அம்சமாக அலங்காரம் செய்விட்டு அந்த அலங்கார செய்யப்பட்ட அம்பாளை ஊஞ்சலிலே வைத்து நாம் மனசார உள்ளம் எனும் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஒரு உருவகம் கொடுத்து அவளை உண்மையான ஊஞ்சலிலே வைத்து தாயின் திருப்பாதங்களை தொட்டு நாம் நமஸ்காரம் செய்து ஆர்த்தி செய்து அவளின் அற்புதமான அருள் பெறக்கூடிய அற்புதமான நாட்கள் இந்த 9 நாட்கள். அனைத்து வாராகி உபாசகர்களும் பூஜை செய்து ஜபம் செய்து சித்தி செய்யுங்கள். அம்பாளின் நாமத்தை இந்த 9 நாள் செய்வதினாலேயே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஆண்டு காலம் அவளை பூஜை செய்த பலன்களை அடைய முடியும். வாராகி உபாசகர்களே, இந்த 9 நாட்கள் விரதம் மேற்கொள்ளுங்கள். வாராகி மாலை அணிந்து அம்பாளுக்கு பூஜை செய்யுங்கள். இது மட்டுமல்லாமல் வாராகிக்கு விசேஷமான கிழங்கு வகைகளை நைவேத்தியம் செய்யுங்கள். நிச்சயமாக பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்காக வாராகியின் திருக்கல்யாணத்தில் வந்து கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்துகள். இதை அனைத்தும் செய்வீர்களானால் இந்த நவராத்திரி ஒரு விசேஷமான நவராத்திரி. வாராகி என்றால் வெறும் ஒரு வீரமோ தைரியமோ இல்லை. வாராகி என்றால் கிரியா, கிரியா என்றால் மகாலட்சுமி அனுகிரகம் பெறக்கூடியவர். எந்த காரியங்கள் தடைப்பட்டு நடந்தாலும் அவன் நிச்சயமாக தனவந்தனாகவும் செல்வந்தனாகவும் வாழ்க்கையில எல்லா விதமான செல்வத்தையும் அருளக்கூடிய பரிபூர்ண நிலை என்று சொல்வார்கள். பரிபூரண நிலை. ஆக இந்த பரிபூர்ண நிலையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராக மாற்றக்கூடிய தன்மை அன்னையிடத்திலே உண்டு.